கடந்த ரெண்டு நாட்களாகவே சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில போட்டோக்கள் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த போட்டோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் வந்துட்டு பெட்ரோல் பங்க்ல ரொம்ப கூட்டம் கூட்டமா போய் நிக்கிறாங்க. மக்கள் மத்தியில ஒரு பேனிக் கிரியேட் ஆயிருக்கு. இதெல்லாம் எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தென் இந்தியாவுல வந்துட்டு ஆந்திராவிலையும், அதே போல வட இந்தியாவுல பார்க்கும்போது ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களிலும் மக்கள் மத்தியில ஒரு திடீர் பேனிக் கிரியேட் ஆயிருக்கு. இந்த பேனிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பெட்ரோல் பங்குல வந்துட்டு பெட்ரோல் எதுவும் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. நிறைய மார்க்கெட்ல வந்துட்டு காய்கறிகள் வந்து வரத்து வர இல்லாத காரணத்தினால காய்கறிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய காய்கறிகளின் விலைகளும் அதிகமாகி இருக்கு. ஸோ இதன் காரணமா மக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பெரிய தட்டுப்பாடு ஏற்படுது அப்படிங்கிறதுனால அவசர அவசரமா ஓடி போய் பெட்ரோல் பங்குல பெட்ரோல் நிரப்புறதும், அதே போல காய்கறி கடைகள் மற்ற அத்தியாவசிய தேவைகளை வாங்குறதுமா ஒரு பெரிய பேனிக் கிரியேட் ஆயிருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அதே போல குஜராத் போன்ற வட மாநிலங்கள் முழுவதுமே தேசிய நெடுஞ்சாலைகள்ல எல்லா லாரிகளையும் நிறுத்தி வச்சு அவங்க ஒரு போராட்டத்துல ஈடுபட்டதுதான். இந்த போராட்டத்தை அவங்க எப்படி ஒருங்கிணைச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த சில பத்து நாட்களாகவே வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப்ல சில செய்திகள் வந்து வலம் வந்திருக்கு. அந்த செய்தியில என்ன சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னா, இந்திய அரசு வந்துட்டு சமீபத்துல கொண்டு வந்த இந்திய குற்றவியல் சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்டங்கள், அதுக்கு மாற்றா உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய ஒரு சட்டத்துல வந்துட்டு Lorry டிரைவர்களுக்கு எதிராக சில சட்டங்கள் இருப்பது போன்ற சில ஆடியோக்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் மூலமா பரப்பப்பட்டு இருக்கு. அப்படி அவங்க என்ன கம்ப்ளைண்ட் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்திய அரசாங்கம் சில மாதங்களுக்கு முன்னால கொண்டு வரப்பட்ட இந்திய தண்டனை சட்டத்துக்கு பதிலாக உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நியாய சன்ஹிதா அப்படின்னு அழைக்கப்படும் அந்த சட்டத்துல வந்துட்டு HitandRun அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு குற்றத்துக்கான தண்டனைகளை வந்து கடுமையாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தண்டனை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நபர் வாகனத்தை ஓட்டிட்டு இருக்கும்போது ரொம்ப அலட்சியமா ஓட்டினாலோ இல்ல வேண்டும் என்றே வந்து ஒருத்தர் மீது மோதிட்டு அதன் பின்னால எந்த ஒரு அத்தாரிட்டிஸ்க்கும், அதாவது போலீஸோ இல்ல அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருக்கும் தகவல் சொல்லாமல் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னா HitandRun அப்படின்னு அழைப்பாங்க. ஸோ அப்படி HitandRun பண்ணிட்டு போகக்கூடிய ஓட்டுநர்கள் மீது வந்துட்டு இதுக்கு முன்னால ரெண்டு வருஷம் அப்படிங்கிற சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில அதுக்கான தண்டனைகளை வந்து கடுமையாக்கி இருக்காங்க இந்த புதிய நியாய சன்ஹிதா சட்டத்துல. ஸோ இந்த அதன்படி இந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி யாராவது HitandRun ஏற்படுத்தி யாராவது உயிரிழப்பு செஞ்சுட்டாங்க, ஒருத்தவங்க மீது வந்துட்டு மிக மோசமான விபத்தை ஏற்படுத்தி அவங்க உயிரிழந்துட்டாங்க, அந்த நபர் அந்த விபத்து குறித்து எந்த ஒரு அதி தகவல்களும் கூட அதிகாரிகள் கிட்ட யார்கிட்டையும் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு ஒரு நபர் தப்பிச்சு போறார் அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஓட்டுநர் மீது குறைந்தபட்சம் ஏழு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் கடுங்காவல் தண்டனை விதிக்கலானும், அதே போல ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கலாம் அப்படிங்கிறது போன்ற தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு. சோ இந்த விவகாரம் தான் இப்ப பெரிய அளவுல சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கு. இந்த புதிய நியாய சன்ஹிதா சட்டம் வந்ததுக்கு பின்னால பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விதமான அவங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்திட்டு வந்திருந்தாங்க. இந்த சட்டம் வந்துட்டு நாடாளுமன்றத்திலையும் கூட தாக்கல் செய்யப்பட்டு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கும் கூட அனுப்பி வைக்கப்பட்டு இருந்துச்சு. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இவ்வளவு நாட்கள் கழித்து அந்த சட்டத்துல Lorry ஓட்டுநர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து Lorry ஓட்டுநர்கள் சங்கம் மூலமா ஒவ்வொரு பகுதியில இருக்கக்கூடிய Lorry ஓட்டுநர்களுக்கும் அனுப்பப்பட்டு இருந்திருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது Lorry ஓட்டுநர்கள் வந்து ஹைவேஸ்ல அடிக்கடி HitandRunல ஈடுபடுவது வாடிக்கை இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இது வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது போல அவங்க வந்து அந்த மெசேஜ்ல சொல்லி இருக்காங்க. இதன் காரணமா தான் Lorry ஓட்டுநர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி டெல்லி, ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய Lorry ஓட்டுநர்கள் எல்லாருமே அவங்க ஓட்டிட்டு இருக்கக்கூடிய Lorry யை தேசிய நெடுஞ்சாலைகள்ல அப்படியே நிறுத்திட்டு போராட்டத்தில் ஈடுபடுமாறு அவங்க அழைப்பு விடுத்ததன் பெயர்ல எல்லா Lorry ஓட்டுநர்களும் அப்படியே போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு மூணு நாட்களாகவே இவங்களுடைய போராட்டம் தீவிரமடைஞ்ச நிலையில அந்த தேசிய நெடுஞ்சாலைகள்ல வாகனங்கள் எதுவும் போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்து உள்ள வரக்கூடிய லாரியையும் கூட இவங்க அனுமதிக்காத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னால பார்த்தோம் அப்படின்னா இந்த Lorry ஓட்டுநர்கள் போராட்டத்தின் போது பார்க்கறதுக்காக போயிருந்த ஒரு காவல்துறை அதிகாரியை Lorry ஓட்டுநர்கள் எல்லாரும் சேர்ந்து தாக்கி அவர் விரட்டி அடிக்கக்கூடிய வீடியோ காட்சிகளும் கூட சமூக வலைத்தளங்கள பெரிய வைரலாகி இருந்துச்சு. சோ இந்த விஷயத்தை பத்தி அவங்களுடைய தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டு இருப்பது நிறைய நியாயமற்ற தண்டனைகள் கொடுக்கறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அவங்களுடைய தரப்பு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்கள்ல Lorry ஓட்டுநர்கள் தெரியாமல் விபத்தை ஏற்படுத்தி விட்டு அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக கீழே இறங்கி போனாலுமே ஒரு கும்பல் வந்து அவங்களை தாக்கக்கூடிய சூழல் ஏற்படும். சோ கும்பல் வன்முறைகளுக்கும் Lorry ஓட்டுநர்கள் உள்ளாக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அதன் காரணமாகவே அவங்க பயந்து அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. இதையும் கூட HitandRun லிஸ்ட்ல சேர்த்து அவங்களுக்கு பத்து வருஷம் தண்டனைகள் விதிக்கிறது வந்துட்டு ஒரு சரியான தண்டனையா இருக்காது அப்படிங்கிறது அவங்களுடைய தரப்பு வாதமா இருக்கு. இதனால மத்திய அரசாங்கம் வந்துட்டு இந்த தண்டனையை வந்து கொண்டு வரக்கூடாது, இதை வந்து பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் அவங்க கோரிக்கையை முன் வச்சு இப்ப போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. ஸோ இந்த போராட்டத்தின் காரணமா வந்துட்டு பல்வேறு மாநிலங்களுக்கும் போக வேண்டிய அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. இதன் காரணமா தான் இந்தியா முழுக்கவே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பெட்ரோல் பங்குகள்ல வந்துட்டு பெட்ரோல் கொண்டு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு அந்த பெட்ரோல் பங்குகள்ல மக்கள் யாருக்கும் விநியோகம் செய்ய முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. இதுதான் நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த பெட்ரோல் தட்டுப்பாட்டுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது மற்ற லாரிகள், அதாவது காய்கறிகள் கொண்டு போக வேண்டிய அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு போக வேண்டிய லாரிகளும் கூட போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமா நிறைய முக்கியமான மார்க்கெட்டுகள்ல வந்துட்டு காய்கறிகள் வந்து சேராமல் காய்கறிகளின் விலைகளும் அதிகமாக வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. இது தவிர்த்துட்டு அந்த தேசிய நெடுஞ்சாலைகளை போகக்கூடிய மற்ற வாகனங்களுக்கும் இவங்க அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட பல லட்சம் வாகனங்கள் இந்த ரெண்டு மூணு நாட்கள்ல வந்துட்டு போக முடியாமல் இவங்களுடைய போராட்டத்தால பாதிக்கப்பட்டு இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சோ நேத்து இந்த அமைப்பினர் வச்ச ஒரு கோரிக்கையின் அடிப்படையில மத்திய அரசாங்கம் வந்துட்டு தற்காலிகமா இந்த சட்டத்தை அமல்படுத்துவதை நிறுத்தி வைக்கிறதா ஒரு கோரிக்கை கொடுத்திருக்காங்க. மத்திய அரசாங்கத்தின் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட Lorry ஓட்டுநர்கள் சங்கம் வந்துட்டு இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த போராட்டத்தை இப்போதைக்கு வாபஸ் பெறுவதாகவும் சொல்லியிருக்காங்க. கடந்த மூணு நாட்கள்ல இவங்க ஏற்படுத்திய இந்த பெரிய போராட்டத்தின் காரணமா இந்தியால பல மாநிலங்களிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேனிக் ஏற்பட்டது உண்மைதான். அது தமிழ்நாட்டுக்கும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதுக்கு முன்னாடி இந்த போராட்டம் முடிஞ்சிருக்கிறது மக்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுத்திருக்கு.